80க்கும் மேற்பட்ட பட்டங்கள்,
அமைத்துக் கொடுக்கப்பட்ட
10 லட்சத்துக்கு மேற்பட்ட பரிசுகள், 3 தங்க பதக்கங்கள்.
இலக்கம் 3 மாணவர்களை
வல்வெட்டித்துறையினுடைய பட்ட திருவிழா. 80க்கு மேற்பட்ட பட்டங்கள், 10 லட்சத்துக்கு மேற்பட்ட பரிசுகள், 3 தங்க பதக்கங்கள், இப்படி பல்வேறுபட்ட சிறப்புகளோடு வல்வெட்டித்துறையினுடைய பட்ட திருவிழா இன்னும் சொற்ப வழியில் ஆரம்பமாக இருக்கிறது. முதலாவது காணொலி பார்த்திருப்பீங்க. இந்த பட்டங்கள் தொடர்பிலான அந்த விவரங்கள் எல்லாம் இப்போ பட்டங்கள் ஒவ்வொன்றாக இந்த மைதானத்தில் கொண்டு ஏற்றப்பட போகுது, எப்படி இருக்க போகுது அப்படின்றத வந்து இந்த காணொலியில் நீங்கள் பார்க்க போறீங்க.
இந்த நாளினுடைய பிரதம விருந்தினர் இந்தியாவினுடைய துணை தூதுவர் இப்போது வரவேற்கப்படுகிறார். அது மாத்திரமல்ல, ஆஸ்திரேலியாவினுடைய ஸ்ரீலங்காவுக்கான ராஜதந்திரி அவர் கூட இந்த நிகழ்வில் தமிழர்களுடைய பண்பாடு சார்ந்திருக்கக்கூடிய ஆடையோட வந்து நிகழ்வை மகிழ்ச்சிப்படுத்தினது முக்கியமான விடயம். வெவ்வேறுபட்ட விதவிதமான பட்டங்கள் எந்த அளவு தூரம் சுற்றுலாத்துறையையும் ஏனைய உலக நாடுகளையும் இது கவர்ந்திருக்கின்றதுக்கு இதை விட பெரிய உதாரணம் கிடையாது.
செல்வி சிவநேசன் மோனிஷா, யாழ் கல்வி அமெரிக்கன் மிஷன் தமிழ் கலவன் பாடசாலை. செல்வி
மாணவர்களை கௌரவித்த பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்து மாணவர்களை கௌரவிப்பதற்காக வல்வெட்டித்துறை நகரபிதா முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கௌரவ MK Sivajilingam அவர்களை அன்பாக அழைக்கின்றோம்.
2024ஆம் ஆண்டு தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையில் சித்தி அடைந்த மாணவர்களை கௌரவிக்கின்ற நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. செல்வி மனோரஞ்சன் கனிஷ்டா, யாழ் சிதம்பரம் கல்லூரி. செல்வன் சதீஷ்கரன் சஸ்வின், யாழ் சிதம்பர கல்லூரி. செல்வி சதீஷ் குமரன் அனுவர்ஷா, யாழ் வல்லை மகளிர் மகா வித்யாலயம்.
சும்மா பார்த்தா இது ஒரு பேருந்து மாதிரி தான் இருக்கும். இதுக்குள்ள கணக்க விஷயங்கள் விளையாட்டுகள்லாம் இருக்குது, வேலை நடந்துட்டு இருக்கு. கேட்கலாம். அண்ணா வணக்கம், என்ன செய்திருக்கிறீங்க?
வணக்கம்ண்ணா. இது வந்து மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்றப்படுற ஒரு பட்டம் உண்டு. இது அதாவது ஆக்சிடெண்ட்டுகள், டிப்பர் மூலமாக ஆக்சிடெண்ட்டுகள் நடக்கிறதால இதை வந்து நாங்கள் பேரே வந்து இந்த பட்டத்தின் பேர் வந்து எமனின் நண்பன். அதாவது இந்த ஆக்சிடெண்ட்டுகளை குறைக்கிறதுக்காக நாங்கள் இந்த பட்டத்தை வந்து உருவாக்கியிருக்கோம். அதாவது இதில் வந்து என்னென்னு சொன்னால் ஃபோன் பாவிக்கலாம், இதெல்லாம் செய்யலாம்னு சொல்லி ஒரு இதெல்லாம் படம் எல்லாம் போட்டிருக்கோம். ஏன்னு சொன்னால் கூடுதலான ஆக்சிடெண்ட்டுகள் வந்து ஃபோன் பாவிக்கிறதாலையும் மதுபோதைகள் இதன்றதாலையும் தான் இந்த ஆக்சிடெண்ட்டுகள் நடக்குது. அதை ஒட்டி தான் இந்த பட்டத்தை தாண்டி இருக்கோம். ஆனால் இது வந்து இதண்டபடி என்ன டிப்பரண்டபடியாக இதுக்குரிய அம்சங்கள் எல்லாம் வந்து இது தானாகவே காற்றின் மூலமாகவே இயங்கும். இது வந்து கோன் அடிக்கும், இன்ஜின் சத்தம் பெறும், பெட்டி இதண்டி கல்லுகள் எல்லாம் கொட்டுப்படும்.
மேலே வானத்தில்
ஓ, வானத்திலேயே எல்லாமே வானத்தில் நடக்கும்.
என்னையா சொல்கிறீங்க?
இதில் வந்து மூன்று இது நடக்க போகுது. இந்த முறை இப்படி ஒன்று செய்திருக்கோம், பார்ப்போம். இந்த காற்றும் கொஞ்சம் குறைவாக இருக்கிறபடியால் என்ன மாதிரி எங்களுக்கு சொல்ல தெரியலை. காற்றுகள் குறைவாக இருந்தால் கொஞ்சம் கஷ்டம்தான்.
வாழ்த்துக்கள்.
சரி, பார்ப்போம்.
சரி, வாழ்த்துக்கள் அண்ணா.
நன்றி அண்ணா.
இந்த இடத்துக்கு ஒரு இது இருக்குது, ராசி உண்டு. போன வருஷம் முதலாம் இடம் வந்த அந்த இடம் தான். வணக்கம் ஐயா, என்ன செய்திருக்கிறீங்க இதில்?
வணக்கம் அண்ணே. இது என்னென்னா இது ஒரு அக்சலேட்டர், அதாவது ஒரு சாலமண்டர் இனத்தை சேர்ந்தது. இது என்னென்னா உண்மையாக ஒரு வாழக்கூடிய அறிந்து வரக்கூடிய ஒரு உயிரினம், தரையிலையும் தண்ணீர்லையும் வாழக்கூடிய உண்டு. இது இப்போ இந்த பட்டத்தை நாங்கள் கட்டுறக்காக தான் மெயின் ரீசன், ஒரு வித்தியாசமாக புதுசாக இருக்கும்னு காட்டினாங்கள். இப்போ இது இப்போ இதுகள் வெட்டப்பட்ட நிலையில் காணப்படுது. இதில் ஒன்றும் இப்போ பார்க்க மாட்டீங்க, கால்கள் கைகள் ஒன்றும் இல்லாத மாதிரி இப்போ இருக்கிறதே பார்க்க மாட்டீங்க, கால்கள் கைகள் ஒன்றும் இல்லை. இதில் தானாகவே இதில் ஒரு பம்பரம் உள்ள வச்சுருக்கிறோம். பம்பரம் சுற்றி ரொட்டேஷன் ஆகி இந்த ஊக்கோல் இருக்குது. ஊக்கோல் கலண்ட உடனே இதுக்குள்ளேருந்து 4 அடி 4 அடியில் கால்கள் வரப்போகுது. கால்கள் இதில் உணர்கொம்பு, இதில் 3 உணர்கொம்பு இருக்குது. இதே ஒரு பெருசாக வரும் உணர்கொம்புகள். இப்போ இது நார்மல் தான். இதே விட பெரிய மெயின் இது இருக்குது. இங்கே வாங்க. என்னண்டா இதுவரை நாங்கள் பட்டம் உண்டா மெயின் ஒரு பட்டம் உண்டால் பட்டத்துக்கு உள்ளே இருந்து ஒரு பட்டம் இதுவரை கொண்டு வந்ததில்லை. என்றால் இந்த மெயின் பிரச்சனை என்றால் உள்ளே இருந்து உள்ளே ஒரு பட்டத்தை வச்சோம்னா அது காற்று படைகளை காற்று தடுபட்டுரும். தடுபட்டோம்னா பட்டம் ஏறாது, பட்டம் சுற்றி உடைச்சி போடும். இப்போ அதுக்கு ஒரு நாங்கள் என்னென்றால் சரியான டைமிங் விட்டு சரியான காற்று வெளியில் போகிற மாதிரி இதுக்கு ஒரு சின்ன ஒரு பட்டம் மட்டும் செஞ்சு வச்சுருக்கோம். சின்ன பட்டம் மட்டும் செஞ்சு வச்சிருக்க அப்படியா அந்த ஊக்கு தட்டுப்பட்டுன்னொன்னே இந்த பட்டம் தனியாக வரும்.
இதுக்கு உள்ள பட்டத்துலேருந்து பட்டம் கலரும்.
இந்த பட்டம் கலண்டு வெளியில் வரும். கலண்டு வெளியில் வந்தவுடனே இந்த வாலும் வளர்கிற மாதிரி செஞ்சுருக்கிறோம். பட்டம் 28 அடி பட்டம், இந்த பால் 25 அடியில் வர்ற மாதிரி
ஓ, 53 அடி வரும்.
50 அடி, கிட்டத்தட்ட ஒரு 50 அடியில் வரும். வந்த உடனே அதில் அது வர முடியலை விஷயம். இன்னும் தான் மெயின் இருக்குது. இதுவரை காலம் ஒரு பட்டம் உள்ளேருந்து வர்ற பட்டம் நார்மலாக உருமாறி எங்கேயா வெளியில் கொஞ்சம் கொஞ்சம் நிற்கிற மாதிரி தான் பார்ப்பீங்க. உள்ளேருந்து வர்ற பட்டம் உள்ளே வெளியிலேருந்து அவங்க செய்கிறாங்க தெரிந்தானே, உள்ளேருந்து வர்ற பட்டம் இப்போ இது உருமாற போகுது முழுக்கள். இது 8 அடியிலே இருக்குல்ல இந்த பட்டம், இதே டைமிங் இருக்குது. இதுவும் எல்லாமே ஒரு நூலில் நாங்களே சப்போர்ட் கயிறை போட்டு இழுத்து இழுத்து ஒன்றும் செய்ய போகிறோம் இல்லை, இல்லை ஒரே நூலில் தான் செய்ய போகிறோம். இந்த பம்பரம் இருக்குல்லோ, இந்த பம்பரம் சுற்றின உடனே இது கொஞ்சம் டைமிங் கூட விட்டுருக்கோம். அதையும் விட இது பட்டம் ஏறி நின்றா பிறகு இது இப்போ 8 அடியிலே இருக்குல்ல பட்டம், இது இன்னொரு 8 அடி 16 அடியாக வரப்போகுது. இந்த காலுகள் இதில் இருக்கிற காலுகள் வெளியில் வரப்போகுது. கால் 4 பக்கம் கால், இந்த உணர் கொம்பு மூன்று மூன்று பக்கம் 3 3 6 உணர் கொம்பு எல்லாமே வெளியில் வரப்போகுது.
இவ்வளோ வேலை இருக்கிறீங்க.
இது
வாழ்த்துக்கள்டா. போன வருஷம் முதலாம் பட்டம் இல்லாம் இருந்ததா?
இதுக்கு ஒரு தெரியுமோ அம்மாட்ட கேட்டவன் அம்மா எனக்கு தந்த அம்மாவுக்கு நன்றி.
இடம் கொடுத்தவா? அம்மா ஒரு ராசிக்கா இருக்காங்க. அப்ப போன வரையில தான் முதலாம் வந்தது.
அதே விட பெரிய பெரிய டான்ஸ் வினோனாக்கு வினோனா கேட்டேன் இந்த இடத்த தர சொல்லி ஏதாவது ஐடியா ஐடியாண்டா வினோனாக்கு அடிப்பேன்.
வரைகளை வந்து பார்த்தா ஒரு வித்தியாசம் பண்ணுறோம். என்ன சேர்க்குறீங்க?
இது என்ன ஒரு ராட்சத கொம்பு திருக்கி என்ன ஒரு கான்செப்டில் பட்டம் ஒன்று கட்டியிருக்கோம். இது வந்து அதில் ஒரு சின்ன திருக்கி ஒன்று இருக்குது, அது தெரியும். இது வந்து ஒரு கடலில் வந்து ஒரு திருக்கை வந்து எப்படி ஒரு குட்டியை போடுமோ அதே கான்செப்டை வந்து வானத்தில் செய்ய போகிறோம் நான் இந்த முறை. இப்போ வானத்தில் வந்து இப்போ இந்த பட்டம் ஏறி ஒரு கொஞ்ச நேரத்துக்கு பிறகு தண்டவாளிலே அந்த திருக்கை வந்து எப்படி ஒரு கடலில் வந்து எப்படி திருக்க குட்டி போடுமோ அதே மாதிரி வானத்தில் செஞ்சு காட்ட போகிறோம். அது வந்து ஃபுல்லாக எல்லாமே காற்றுன சக்தியை வச்சு தான் நடக்கும். ஒன்றுமே கையாலேயோ ஒன்றும் இழுக்க மாட்டோம். ஃபுல்லாகவே ஒரு ஃபேன் இருக்குது, அந்த ஃபேனால் தான் ஃபுல்லாக நடக்கும். தண்டவாட்டிலேயே தன்னிச்சையாகவே நடக்கும் எல்லாம்.
வாழ்த்துக்கள்.
நன்றி.
வேறு ஆக்களுக்கு தான் வீட்டில் பொங்கல்.
இந்த பட்டம் 30 அடி நீளமான ராட்சத
இங்கே பாருங்க, பட்டம் கட்டின ஆக்களுக்கு பொங்கல் இல்லையேன்னு சொல்லி. வணக்கம்.
வணக்கம்.
கடற்சேவல்.
என்ன கட்டியிருக்கேன் இதில்?
இந்த மீன்கள் கடல் மீன்கள் மிகவும் அழகானது, ஆபத்தானது.
இது நாங்கள் கட்டியிருக்கிற பட்டம் வந்து கடல் சேவல். இந்த சேவல் என்னென்றால் கடல் மீன்கள்லேயே வந்து ஆபத்தானதும் அழகானதும்.
இந்த பட்டத்தை அதன் உருவத்தின் அழகினை 90 வீதத்துக்கு மேல் அதன் உருவத்துக்கு அழகாக அமைக்கப்பட்டுள்ளது.
அநேகமாக எங்கட வெள்ளத்துறை இந்த ஸ்பெஷாலிட்டி வந்து இந்த பட்டம், இந்த 3D பட்டம் தான் ஸ்பெஷாலிட்டி.
இந்த பட்டம் வான் வென்று பட்ட வல்லுநர் குறிப்பிட்டிருக்கின்றார்.
எங்களோட பட்டத்தில் என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா மெட்டா கடை பட்டங்களை விட அது இந்த உருவத்தின் 90-95 வீதத்துக்கு மேலே அது இந்த உண்மையான வடிவமைப்பை இதில் நாங்கள் கொண்டு வந்திருக்கோம்.
அந்த மீன் குஞ்சுகள் தாய் மீனுடன் தொடர்ந்து நீந்திக் கொண்டிருக்கும் என்று அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள்.
அதான என்னுடைய பட்டத்தின் ஸ்பெஷாலிட்டி.
இதோ இலக்கம் 65 ராட்சத கடற்சேவல் மீன்.
மெட்டா கடை பட்டங்கள் வந்து இப்போ பெட்டி வட்டம் முக்கோணத்தை வச்சு தான் அந்த உருவங்கள் வந்து அநேகமாக 50% தான் வந்திருக்குமே ஒழிய இதில் வந்து அநேகமாக நீங்கள் பார்த்துருப்பீங்க, வீடியோவை பார்த்துருப்பீங்க.
இதோ அந்த பட்டம் பறக்க விடப்படுகின்றது.
இது வந்து 90-95 வீதத்துக்கு மேலே எங்களோட பட்டம் வந்து அதுக்கே உரிய ஒரு உருவத்தில் இருக்கும்.
என்ன செய்யும் மேலே வேணாம்?
இது வந்து மொத்தம் 30 அடி கிட்ட வரும் இந்த பட்டம். இது மேலே ஏறி அங்கே பின்பக்கம் போங்க, அந்த பின்பக்கம் மேலே ஏறி முதலாவது மீன் குஞ்சொண்டு குட்டி போடும். அந்த பின்னுக்கு கிடக்கும்.
பார்வையாளர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள்.
குட்டி போட்ட உடனே அதை தொடர்ந்து பின்னால் 15 குட்டியை அப்படியே தொடர்ந்து ஒன்றொண்டா போட்டு கொண்டிருக்கும்.
கிழக்கு புறமாக நின்று கொண்டிருக்கின்ற பார்வையாளர்கள்
15 குட்டி. 15 குட்டி ஒன்றொண்டா பின்னுக்கு போடும். போட்டு அதே நேரம் அம்மாவோட அதுவும் சேர்ந்து பயத்து கொண்டிருக்கும்.
அங்கே காணப்படுகின்ற தடைகளை நீங்கள் தாண்டி முன்னோரி சென்றிருக்கின்றீர்கள்.
அதுவும் சேர்ந்து மீன் கடலை ஓடுற மாதிரி அதுவும்
தயவு செய்து அந்த தடைகளை தாண்டி வர வேண்டாம் என அறிய தருகின்றேன்.
கடலில் போய் கொண்டிருக்கிற மாதிரி இந்த பட்டம் செய்திருக்கிறோம்.
வாழ்த்துக்கள் அண்ணா.
மீண்டும் அந்த அறிவித்தலை அறிய தருகின்றேன்.
பறக்கத்தை எடுத்துட்டு சந்திப்போம். இதை பார்க்கல திருப்பி திருப்பி ஜோதிச்சினாலும் இதுல என்ன நடக்க போகுது என்ன நடக்க போகுது, உள்ளுக்கு பந்து இருக்கு அது இருக்கு இது இருக்குன்னு சொல்லி இப்படிலாம் கட்டிக்கிறாங்க. என்னடாப்பா இருக்கு இதுல?
இது ஒரு நாங்கள் ஒரு விமானம், சாகசம் காட்டும் விமானம் தான் பேர் கொடுத்து நாங்கள். இது இப்போ ஒரு மண் சரிவு இயற்கை அனர்த்தம் போது இராணுவ வீரர் இருக்காங்களோ அது கஷ்டப்பட்டு பணிபுரிஞ்ச ஒரு நன்றி செலுத்தும் விதமாக காட்டினாங்கள்.
வருகை தந்தவர்கள் யாரையாவது தொலைத்திருந்தால்
இப்போ இந்த தொழிற்பாடு என்னென்னா மொத்தம் 4 தொழிற்பாடு மேற்கொள்ள போது வேறு வேறு டைமிங்கில்.
இங்கே மேடைக்கு அண்மையாக கிழக்கு புறமாக தொலைத்தவர்கள் காத்திருக்கின்றார்கள்.
என்றால் முதலாவது செயற்பாடு என்னென்றால் இங்கே பம்பரம் இருக்குது, இது சுற்றி எல்லாம் ஒரு நூலில் சுற்றின உடனே இதில் இருக்க ஒரு சென்சார் கருவி மாதிரி பொருத்தி இருக்கிறோம்.
எனவே அந்த பகுதிக்கு வந்து நீங்கள் உங்களுடன் வருகை தந்தவர்களுடன் இணைந்து கொள்ள முடியும் என்பதை அறிய தருகின்றோம்.
இஞ்சால இது அப்படியே கலண்டு வெளியில் வரும், பின்னுக்கு வரும். பின்னுக்கு வந்த உடனே இதில் ஒரு பிளேன் ஒன்று இருக்குது. கலண்டு வந்த உடனே இந்த இதுவும் வெளியில் ஏறுற மாதிரி இருக்குது.
இலக்கம் 70,
இதுவும் கலண்டு கொண்டு வந்து ஏறும். ஏறின உடனே இஞ்சால எதிர்க்க ஒரு பம்பரம் மட்டும் வச்சுருக்கோம்.
சாகசம் காட்டும் விமானம்.
இஞ்சால ஒரு பம்பரம் வச்சுருக்கிறோம்.
இது அனர்த்த காலங்களில் உயிரை உச்சமாக மதித்த இராணுவ வீரர்களுக்கு
இது கொஞ்சம் டைமிங், அதே போல் டைமிங் கொஞ்சம் கூட. இந்த ஊக்கோல் தாட்டுப்பட்டவுடனே இதில் ஒரு சாப்பாடு உணவுப் பொதிகள் மருந்துகள் மாதிரி கிடக்கு. அதுகள் பரசூட், இதில் பரசூட்டு வச்சுருக்கிறோம்.
நன்றி செலுத்தும் விதமாக வானில் சாகசங்கள் மேற்கொள்ளும்.
அதில் வந்து பரசூட்டில் விழுகிற மாதிரி இந்த சென்சார் கருவி இருக்குல்லோ, அனத்தங்கும் போது இங்கே மக்கள் இருக்குன்னு பார்த்து இந்த உணவுப் பொதி மருந்து விழுத்துற மாதிரி
இது
ஆக்களை பொறுத்தவரை தண்டவாள விழுத்தம்.
ஒரே ஒரு விமானமாக காணப்படும்.
தன்னை வாட்டுத. இப்போ அதே கூட மெயினான விஷயம் என்னென்றால் பிளேன் ஏறி நிற்கிற பிளேன் இருக்குல்லோ, இது ஒரு நல்ல ஒரு விஷயம் செய்ய போகுது.
வானில் சென்றவுடன் அதிலிருந்து இன்னும் ஒரு விமானம் வந்து இரு பக்கமும் இரு சென்சர்களை உருவாக்கி அனர்த்த இடங்களை கண்காணித்து அதிலிருந்து உணவு பொதிகள் மற்றும் மருந்துகளை வானிலிருந்து
இந்த பம்பரம் இதில் கொஞ்சம் டைமிங் கூட விட்டுருக்கோம். ஏறி நிற்க போகுது, ஏறி நிற்கிது. நின்று கொண்டு இதில் ஒரு இலங்கை தேசிய கொடி வேறு மாதிரி செஞ்சுருக்கோம். வேறு இந்த இப்போ கட்டி விட்டுருக்கோம். அது தானாக வழியில் வர்ற மாதிரி டைமிங்கில். சரி, அவ்வளோதான்.
வாழ்த்துக்கள். 3 பட்டம் இருக்கிறீங்க.
பரசூட் மூலம் இறக்கி
ஆ
இதுக்கு பிறகு சந்திப்போம்னு நினைக்கிறேன்.
பின்பு வானில்
உண்மைதானோ?
வாழ்த்துக்கள் பாப்பா.
உயர்
ஆமாண்ணே, thanks அண்ணே.
மிகவும் பல லட்சங்கள் அதிகரித்தாலும் தங்கம் தங்கம் நாணயம் தங்கம், அந்த தங்க பவுனுக்கான பரிசில்கள் முதல் மூன்றுக்குமான பரிசில்கள். ஆம், இப்பொழுது மூன்றாவது இடத்தை பெற்றுக்கொள்ளும் வல்வெட்டித்துறையின் வினோத விசித்திர பட்ட போட்டி பட்ட வல்லுனர் பெற்று 4 கிராம் தங்க நாணயத்தை தட்டிச் செல்கின்றார். இவருக்கான தங்க நாணயத்தினை
அரசரட்னம் ஞாபகார்த்தமாக அவரது மகன் ஆனா குமரன் அவர்கள் எமக்கு அன்பளிப்பாக வழங்கியுள்ளார்கள். 4 கிராம் எடையுடைய தங்க நாணயம் இங்கே வல்வெட்டித்துறையின் மாபெரும் வினோத விசித்திர தொழில்நுட்ப பட்ட போட்டி திருவிழாவின் மூன்றாம் இடத்துக்கு இங்கே வழங்கப்படுகின்றது. எங்கே ஒரு பலத்த கரகோஷம் அந்த முதல் 3 இடங்களுக்குமாக தங்க நாணயங்கள் இங்கே வழங்கப்படுகின்றது.
எங்கே ஒரு கரகோஷம். மூன்றாம் இடத்துக்குரிய அந்த வெற்றியாளர் இங்கே 4 கிராம் எடையுடைய தங்க நாணயத்தை பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். இன்றைய அந்த மாபெரும் வினோத விசித்திர தொழில்நுட்ப பட்ட போட்டி திருவிழாவின் இரண்டாம் இடத்தை தட்டிச் செல்லும் அந்த பட்டம் அவர்களுக்கும் 4 கிராம் எடையுடைய தங்க நாணயம் இங்கே வழங்கப்பட காத்திருக்கின்றது.
வல்வெட்டித்துறையின் வினோத விசித்திர பட்ட போட்டி திருவிழாவின் இரண்டாவது இடத்திற்கான தங்க நாணய பரிசு இதோ தட்டிச் செல்லும் பட்டக்கலைஞர்
யோ கோபிசான். விண்ணில் சிதறிய இரத்தினங்கள். பட்ட இலக்கம் 24. பட்ட இலக்கம் 24, விண்ணில் சிதறிய இரத்தினங்கள்.
ஆம், வல்வெட்டித்துறையின் வினோத விசித்திர பட்ட போட்டி திருவிழாவின் இரண்டாம் இடத்தை பெற்றுச் செல்லும் பட்டம் விண்ணில் சிதறிய இரத்தினங்கள். வல்வை மண்ணில் சிதறிய, வல்வை வானில் சிதறிய இரத்தினங்கள் இரண்டாம் இடத்தை தட்டிச் செல்கின்றது.
ஆமாம், இன்றைய அந்த இரண்டாம் இடத்துக்குரிய 4 கிராம் தங்க நாணயத்தை எமக்கு அன்பளிப்பு செய்துள்ளார்கள் அமரர் கதிர்காம தம்பி அமரர் விமலதாஸ் ஞாபகார்த்தமாக கதிர்காம தம்பி சுரேந்திரதாஸ் விமலதாஸ் கவிச்சலன் அவர்கள். எங்கே ஒரு பலத்த கரகோஷம் அந்த இரண்டாம் இடத்தை தட்டி சென்ற விண்ணில் சிதறிய ரத்தினங்கள். வல்வை விக்னேஸ்வரா சரசம சோபா நிலையமும் வல்வை உதய சூரியன் கழகமும் இணைந்து நடாத்தும் அந்த மாபெரும் வினோத விசித்திர தொழில்நுட்ப பட்ட போட்டி திருவிழா 2026 இன்றைய அந்த முதல் பட்டம். ஆமாம், இந்த வருடம் இந்த முதல் பட்டம் அதற்குரிய 8 கிராம் எடையுடைய தங்கச் சங்கிலி இங்கே வழங்கி வைக்கப்பட காத்திருக்கின்றது. அந்த தங்கச் சங்கிலியை அமரர் மதுர சுந்தரம் தவமணி புவனம் ஞாபகார்த்தமாக மானா ஸ்ரீதரன் குழுமம் நமக்கு அன்பளிப்பு செய்துள்ளார்கள். எங்கே ஒரு பலத்த கரகோஷம் அந்த முதல் பட்டம்.
வல்வெட்டித்துறையின் வினோத விசித்திர தொழில்நுட்ப சர்வதேச பட்ட போட்டி திருவிழாவின் முதலாம் இடத்திற்கான தங்கச் சங்கிலி பரிசினை பெற்றுக்கொள்ளும் வெற்றியாளர் இதோ
ஜோ பிரகாஷ். அட்சலேட்டும் அதன் மறுபிறப்பும். பட்ட இலக்கம் 48. பட்ட இலக்கம் 48, அட்சலேட் அதன் மறுபிறப்பும்.
அட்சலேட்டும் அதன் மறுபிறப்பும் என்ற பட்டம் வல்வெட்டித்துறையின் வினோத விசித்திர பட்ட போட்டி திருவிழாவில் முதலாம் இடத்தை தட்டிச் சென்று வெற்றியாளர் 2026ஆம் ஆண்டுக்கான வெற்றியாளராக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். பல லட்சம் மக்கள் கூடியிருக்கின்ற இவ்வேளையிலே பல விசித்திரங்களையும் வினோதனங்களையும் காட்டிய இந்த பட்ட திருவிழாவில் முதலாவது பட்ட வெற்றியாளருக்கான பரிசு இதோ வழங்கப்படுகின்றது. இதுவரையும் எமது அழைப்பை ஏற்று சிறப்பான முறையில் ஆம் பரிசுகளை வழங்கிய எமது விருந்தினர்களுக்கு எமது வல்வை விக்னேஸ்வரா சன சமூக சேவா நிலையத்தின் சார்பிலும் வல்வை உதயசூரியன் கழகத்தின் சார்பிலும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த இனிய மாலை வேளையிலே வல்வை உதயசூரியன் உல்லாச கடற்கரையில் என்னும் சொற்ப வேளையில் இதோ ஆரம்பிக்க இருக்கின்றது இன்னிசை இரவு. நன்றி, வணக்கம்.